வணக்கம் தமிழ் சொந்தங்களே, இது உங்கள் தமிழ்ச் சமூகம் சேனல். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு அரசு கலைக்கல்லூரியில் வேலை பார்க்குற கெஸ்ட் லெக்சரர்ஸோட ஸ்ட்ரைக்கை பற்றி தான். கடந்த 20 ஆண்டு காலமாக தமிழ்நாடு அரசு கலைக்கல்லூரியில் கெஸ்ட் லெக்சரர்ஸ் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கெஸ்ட் லெக்சரர்ஸ் தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. கிட்டத்தட்ட 20 வருஷமாக வேலை பார்க்குற அவங்களுக்கு எந்த ஒரு விடியலுமே இல்லை. இந்த திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்றதும் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி கௌரவ விரிவுரையாளர்கள் படிப்படியாக பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள். ஏற்கனவே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடந்துச்சு அதிமுக ஆட்சியில். அதில் சில குளறுபடிகள் இருந்ததாகவும் அதை சரி செஞ்சு கெஸ்ட் லெக்சரர்ஸை நாங்கள் பெர்மனன்ட் பண்ணுவோம் அப்படின்ட்டு முதல் முதல்ல அறிக்கை கொடுத்தார். அதுக்கு முன்னாடி தேர்தல் அறிக்கையிலையும் அதே போல் கெஸ்ட் லெக்சர்ஸ் நாங்கள் பெர்மனன்ட் பண்ணுவோம் சொல்லி தான் அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. அது ஏனோ தெரியல, ஒவ்வொரு முறையும் இந்த அதிமுக திமுக மாறி மாறி ஆட்சிக்கு வருவதும், வர்றதுக்கு முன்னாடி தேர்தல் அறிக்கையில் கெஸ்ட் லெக்சரை பெர்மனன்ட் பண்ணுறதா சொல்கிறதும், அதை நிறைவேற்றாமல் ஆட்சிக்கு வந்த பிறகு அதை நிறைவேற்றாமல் காலம் தாழ்த்துவதும் தொடர்ந்து நடைபெற்று வருகிற ஒரு முக்கியமான ஒரு மோசமான நிலைமை. இது சம்மந்தமாக கடந்த 20 ஆண்டாக கெஸ்ட் லெக்சர்ஸ் வந்து போராடிக்கிட்டு வர்றோம்.
நியாயமா நியாயமா தமிழக அரசே, நியாயமா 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 தமிழக அரசே நியாயமா.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம்,
அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
நாங்கள் கேட்குறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். அரசு கலைக்கல்லூரியில் வேலை பார்க்குற கெஸ்ட் லெக்சரர்ஸ் முழுக்க முழுக்க அரசு கல்லூரிக்காக தான் வேலை பார்க்குறோம். யூஜிசி நாம்ஸ் படி பார்த்தோம் அப்படின்னா 56,000 சொச்சம், அதாவது 50,000க்கு மேலே கண்டிப்பாக கொடுத்தாகணும். அதான் யூஜிசி ரூல்ஸு. யூஜிசி சொல்கிற தகுதி செட்டு, நெட்டு, பிஹெச்டி எல்லாமே முடிச்சிருந்தோம். 20 வருஷமாக எந்த விதமான ஒரு ஸ்டெப்பும் எடுக்காமல் கெஸ்ட் லெக்சர்ஸை தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டு வர்றாங்க. அதனால் வந்து நேற்று சென்னை மாநில கல்லூரியில் போராட்டம் நடந்துச்சு. ஆனால் அந்த போராட்டத்தை காவல்துறை மூலமாக அடக்குமுறை பண்ணி ஒடுக்கி சமுதாய நலக்கூடத்தில் சிந்தாதிரிப்பேட்டை மற்றும் பல இடங்களில் சென்னை கடற்கரை போன்ற பல இடங்களில் உள்ள சமுதாய நலக்கூடங்களில் அடைச்சி வச்சு கெஸ்ட் லெக்சரை கூப்பிட்டு வச்சு பேசக்கூட அவங்களுக்கு வந்து ஒரு இது இல்லை. ஒரு ஆசிரியர்களை இந்த ஆசிரியர்கள் மூலமாக உயர்ந்து நல்ல நிலைமைக்கு இருக்கிற எத்தனையோ மாணவர்கள் இருக்காங்க. எத்தனையோ மாணவர்களை ஒரு சிறந்த முறையில் நல்ல ஒரு பொறுப்பில் உருவாக்குறோம். ஆசிரியர்கள் பணி மகத்தான பணி என்பதை மறந்து இந்த விடியல் அரசு இந்த கெஸ்ட் லெக்சருக்கு எந்த விதமான ஒரு இதுவும் செய்யாமல் காலம் தாழ்த்திக்கிட்டே வர்றாங்க. உயர்கல்வித்துறையில் இருக்கிற கூடுதல் பொறுப்பில், அதாவது ஐஏஎஸ் லெவலில் இருக்கிறவங்க இந்த கெஸ்ட் லெக்சரோட உணர்வுபூர்வமான அந்த கோரிக்கைகளை ஏன் நிறைவேற்ற மறுக்கிறாங்க அப்படின்னு தெரியல. இதுக்கு முன்னாடி பல கட்டமாக ஒவ்வொரு கல்லூரியிலையும் நாங்கள் போராட்டம் நடத்தி அது சம்மந்தமாக முதல்வர்களுக்கு ஒன்று பணி நிரந்தரம் பண்ணுங்க, இல்லைன்னா எங்களை கருணை கொலை பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு வாசகத்தோட நாங்கள் மனு அனுப்பினோம், கோரிக்கை அனுப்பினோம். ஆனாலும் இன்னும் நடக்கலை. எப்போது இந்த கெஸ்ட் லெக்சருக்கு ஒரு விடிவு வரும்னு தெரியலை. தொடர்ந்து ஆனால் போராடுவோம். போராட்டமே வாழ்க்கையை ஆயிடுச்சு. வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்தில் 10 மாதம் தான் சம்பளம், 11 மாதம் அதுவும் இந்த ஏப்ரல் மாதம் சம்பளம் ஜூன் ஜூலையில் தான் போடுவாங்க காலேஜ் திறந்த பிறகு. ஒவ்வொரு முறையும் போராட்டம் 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 பண்ணி அதற்கான எந்த தீர்வுமே பண்ணாமல் காலந்தாழ்த்தி வர்றது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இனி ஒரு எந்த ஒரு ஆட்சி வந்தாலும் இதே நிலைமை தான் தொடர்ந்துக்கிட்டு இருக்குது. அதனால் நாங்கள் தொடர்ந்து ரெண்டாவது நாளாக இன்றைக்கும் போராடிக்கிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ பார்க்குற அனைத்து தரப்பினரும் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, எங்களுக்காக குரல் கொடுங்க. நாங்கள் கேட்குறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். இத்தனை வருஷமாக நாங்கள் இருக்கிறோம்ல, 20 வருஷம் 30 வருஷமாக வேலை பார்க்குறோம். இதுக்கு ஏன் எந்த விதமான தீர்வும் பண்ண மாட்டேங்குது அரசு அப்படிங்கிறதான் எங்களோட கோரிக்கை. நிறைய பேர் ரிட்டையர்டு ஆகிட்டாங்க, 60 வயசுக்கு மேலே முடிஞ்ச கெஸ்ட் லெக்சர்லாம் இருக்காங்க, இடையில இறந்தவங்கலாம் இருக்காங்க. இந்த இறந்தவங்களுக்கு எந்த காப்பீடுமே பண்ணுறது கிடையாது கவர்மெண்ட்டு. ஒரு குழு காப்பீடு பண்ண சொல்லியிருக்கிறோம், மகப்பேறு விடுப்பு பண்ண சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி ஒரு 10 அம்ச கோரிக்கையை நாங்கள் கேட்டிருக்கோம். அந்த கோரிக்கை எதுவுமே நிறைவேற்றாமல் இந்த கவர்மெண்ட் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் நாங்கள் எங்களோட கோரிக்கை நிறைவேறும் வரை நாங்கள் சென்னையில் தொடர்ந்து போராடுவோம், போராடி வெற்றி பெறுவோம் என்பதை இந்த வீடியோ மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள் நமது தமிழ் சமூகம் சேனலை. நன்றி.